ஒரு சாதாரண delivery boy plus அந்த சாதாரண டெலிவரி பாய்க்கு ஒரு பெயிண்டர், வீடெல்லாம் பெயிண்ட் பண்ணுவானுங்களா, அந்த மாதிரி ஒரு பெயிண்டர் வந்து ஃப்ரெண்டாக இருக்கான். இவனுங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறு பொண்ணுங்களோட வாழ்க்கையை வந்து சீரழிச்சிருக்கானுங்க. அதுவும் இவனுங்க எப்படி பண்ணியிருக்கானுங்கன்னு உங்களை நான் தெளிவாக சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து ரொம்ப வியர்டாக இருக்கும். ஏன்னா இந்த கேஸை பற்றி படிக்கும் போது எனக்கே ரொம்ப வியர்டாக இருந்துச்சு. ஒரு சாதாரண delivery boy பெயிண்டர் வந்து இந்த மாதிரி பண்ணுவானுங்களா சொல்லிட்டு ரொம்ப வியர்டாக இருந்துச்சு. என்னென்னு நான் சொல்கிறேன் வீடியோக்குள்ள. இப்போ இந்த delivery boy என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைனில் யாராச்சும் பொண்ணுங்க வந்து ஃபுட் ஏதாச்சும் ஆர்டர் பண்ணாங்கன்னா இவன் போய் நார்மலாக போய் டெலிவரி பண்ணியிருக்கான். டெலிவரி பண்ணுற அந்த சமயத்தில் யாராச்சும் பொண்ணுங்க வந்து இவனுக்கு நல்லா தெரிஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அழகாவும் நல்லா தெரிஞ்சாங்கன்னா அந்த பொண்ணுங்களை டார்கெட் பண்ணி அந்த பொண்ணுங்களோட ஃபோட்டோவை வச்சு இவன் வந்து வேறோட வேற ஒரு ஆண்களோட நெருக்கமாக இருக்கிற மாதிரி ஒரு வீடியோலாம் மார்க் பண்ணி கிரியேட் பண்ணி அந்த வீடியோவை ஆன்லைன் மூலியமா இந்த பொண்ணுங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் அனுப்பிச்சிருக்கான். அனுப்பிச்சிட்டு அந்த வீடியோவை காட்டி பிளாக்மெயில் பண்ணி, இந்த பாரு இந்த வீடியோ இருக்குது என்கிட்ட, இதை வந்து உன்னோட ஹஸ்பண்ட்ஸ்கிட்ட காட்டிடுவேன், இல்லை கிட்டி வேற ஆளுங்கிட்ட, சொசைட்டி இருக்கக்கூடிய ஆளுங்கிட்ட, உன் வீட்டு ஆளுங்கிட்ட, ஃபேமிலி ஆளுங்கிட்ட நான் வந்து காட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ணியிருக்கான் அந்த பெண்களை. இப்போ அந்த பெண்கள் சரி இந்த வீடியோ டெலீட் பண்ணணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு அப்புறம், நான் வந்து உன் கூட நெருக்கமா இருக்கணும் ஒரு நாள், அவ்வளவுதான், ஒரு நாள் நெருக்கமா இருந்துட்டேன்னா இந்த வீடியோ நான் வந்து டெலீட் பண்ணிடுவேன், அப்புறம் அதுக்கு அதுக்கப்புறம் நீ யாரோ நான் யாரோ அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷனோட இவங்க வந்து இந்த வீட்டுக்குள்ள போயிருக்கான். இவன் மட்டும் வீட்டுக்குள்ள போல, பிளஸ் அந்த delivery boy கூட இந்த பெயிண்டர் ஒருத்தர் இருந்திருக்கான்ல, அவனும் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு அந்த பொண்ணுங்க வீட்டுக்குள்ள போயிருக்கானுங்க. அந்த பொண்ணுங்களை போய் சீரழிச்சிருக்கானுங்க. இப்ப சீரழிச்சதுக்கு அப்புறம் இவனுங்க ஒன்னா இருந்திருப்பானுங்களா அந்த பொண்ணுங்களோட அந்த வீடியோவை எடுத்து வச்சுக்கிட்டு அந்த பொண்ணுங்களை திருப்பி பிளாக்மெயில் பண்ணிருக்காங்க. அந்த வீடியோ அங்க டெலீட் பண்ணிட்டானுங்க. அந்த எடிட் பண்ணி காட்டினானுங்க அந்த வீடியோ, அதை வந்து அந்த பொண்ணுங்க முன்னாடி டெலீட் பண்ணிட்டானுங்க. ஆனா இந்த வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு பாரு அது வந்து எடிட்டட் வீடியோ, ஆனா இது வந்து ரியல் வீடியோ, இனிமேல் நான் சொல்ற மாதிரி நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடா திரும்ப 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 அந்த வீடியோ வச்சு பிளாக்மெயில் பண்ணி அந்த பொண்ணுங்களை வந்து சீரழிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க இந்த ரெண்டு பேரும். இன்னைக்கு வீடியோல நம்ம இதை பார்த்தா நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Hello everyone, this Yasar, welcome to Yasar Speaks. West பெங்காலில் ஹூக்ளி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஒன்று இருக்குது. அந்த டிஸ்ட்ரிக்டில் பாண்டல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஊர் ஒன்று இருக்குது. இந்த ஊரில் தான் இந்த மாதிரி சம்பவம் நடக்குது. என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபது அந்த டைமில் வந்து ஒரு லேடி ஈவினிங் டைமில் தன் மகளுக்கு வந்து அந்த டைமில் வந்து பர்த்டே. ஸோ ஈவினிங் டைமில் வந்து ஒரு ஃபுட்டு ஆன்லைன் வந்து ஆர்டர் பண்ணுறாங்க. ஆர்டர் பண்ண ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஃபுட்டு வந்து டெலிவரி ஆகுது. Vishal Verma அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நபர் வந்து டெலிவரி பண்ணுறாப்புல, டெலிவரி பாயா. இப்போ டெலிவரி பண்ணதுக்கப்புறம் அந்த அம்மா வந்து என்கிட்ட சேஞ்ச் இல்லை அது இதுன்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அதுக்கு இந்த delivery boy நல்ல விதமாக தான் அந்த அம்மாட்ட பேசுகிறாப்புல. சேஞ்ச் இல்லையா, நீங்கள் வந்து அது பண்ணிருங்க, ஃபோன்பே பண்ணிருங்க, அந்த மாதிரி ஏதோ நல்லா தான் பேசுகிறாப்புல. பேசுனதுக்கப்புறம் இந்த அம்மா வந்து டோரை தொலந் திறந்துருக்காங்களே, அந்த டைமில் வந்து இந்த ஹாப்பி பர்த்டே அந்த ஸ்டிக்கர்லாம் ஒட்டியிருக்காங்க. ஏன்னா அந்த டைமில் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து பர்த்டே, ஓகேங்களா.
சரி பர்த்டே உங்கள் பொண்ணுக்கு பர்த்டேவா, அந்த பொண்ணுக்கு வந்து நான் விஷ் பண்ணட்டுமா, உங்க அவங்களுக்கு நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து நல்ல விதமாக ரொம்ப என்னமோ ஃப்ரெண்ட்லியாக இந்த அம்மாட்ட வந்து பேசியிருக்கான். ஃப்ரெண்ட்லியாக பேசிட்டு வீட்டுக்குள்ளெல்லாம் வந்துட்டு அந்த பொண்ணுக்கு வந்து பர்த்டே விஷெல்லாம் பண்ணியிருக்கான். பர்த்டே விஷெல்லாம் பண்ணிட்டு இந்த அம்மாட்ட வந்து தண்ணி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கான். இந்த அம்மாவும் சரி நல்லா தானே பேசுகிறாப்புல சரின்னு சொல்லிட்டு தண்ணியும் வாங்கியிருக்காங்க, தண்ணியும் கொடுத்துருக்காங்க. சாரி, இப்போ தண்ணி கொடுத்ததுக்கப்புறம் நல்லா பேசிட்டு ஃப்ரெண்ட்லியாக பேசிட்டு ஏதோ சாக்லேட்லாம் அந்த பொண்ணுக்கு வந்து கொடுத்துட்டு இவன் வந்து வெளியில் போயிட்டான். எதுக்கு இதெல்லாம் நான் சொல்கிறேன்னா உங்களை நான் தெளிவாக சொல்கிறேன் இருங்க. இப்போ வெளியில் போயிட்டான்னா வெளியில் போயிட்டு ரெண்டு மூணு நாள் கழித்து கஸ்டமர் கேர் கிட்டேருந்து ஒரு ஃபோன் வருது. ஆக்சுவலாக இது கஸ்டமர் கேர்கிட்டேருந்து வரல, அதையும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். கஸ்டமர் கேர் கிட்டேருந்து இந்த ஆன்லைன் ஃபுட்டு வந்து ஆர்டர் பண்ணாங்களா, அந்த ஆப்லேருந்து ஃபோன் வர மாதிரி இவன் இந்த அம்மாவுக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோனில் வந்து வீடியோ காலில் வர சொல்கிறாங்க. வீடியோ காலில் வந்துட்டு என்ன மேடம் உங்களுக்கு வந்து இந்த டேட்டில் வந்து ஒரு ஃபுட் வந்து டெலிவரி பண்ணாப்புல, எங்கள் delivery boy தான், அவர் வந்து நல்லா நடந்துக்கிட்டாரா, ரேட்டிங்ஸ் எங்கள் கம்பெனி கொடுங்க, அதே சமயத்தில் அந்த டெலிவரி பாய்க்கு ரேட்டிங்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ காலில் கேட்டிருக்காங்க. அவங்க வந்து ஏதோ மாஸ்க் போட்டிருக்காங்க. அந்த டைமில் வந்து கொரோனா டைம் வேறல, மாஸ்க் வந்து போட்டிருக்காங்க. இந்த அம்மாவும் வீடியோ கால் வந்து பதிலும் சொல்லியிருக்காங்க. ஏன் நல்லா தான் இருந்தாப்புல delivery boy, நல்ல delivery boy தான், ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. அண்ட் உங்கள் அந்த கம்பெனிக்கு நான் ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேட்டிங்லாம் கொடுத்துருக்காங்க. ரேட்டிங் கொடுத்த முடிச்ச கொடுத்து முடிச்ச உடனே அந்த வீடியோ கால் வந்து கட் ஆகுது. இப்போ அந்த வீடியோ காலை கட் ஆகின கொஞ்சம் நேரம் கழிச்சு ரெண்டு நாள் கழிச்சு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடியோ வந்து இந்த அம்மாவோட இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து வருது. என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அம்மா வேற ஒரு நபரோட நெருக்கமாக இருக்கிற மாதிரி, பெட்டில் வந்து நெருக்கமாக இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ வந்து இந்த அம்மாவுக்கு வந்து வருது, வாட்ஸ்அப்பில் வருது. வந்த உடனே இந்த அம்மாவுக்கு ஷாக்குங்க. என்னடா நம்மளுக்கே அறியாமல் ஏதாச்சும் நடந்து போச்சா, இல்லை இது நம்ம தானா? இந்த அம்மாவுக்கு ஏகப்பட்ட கன்ஃபியூஷன். ஏன்னா சாதாரணமாக திடீர்னு யாராச்சும் நம்ம வீட்டாளுங்களுக்கும் நம்மளுக்கே, நம்ம வந்து ஆம்பளைங்க ஆம்பளைங்க யாராச்சும் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கேளுங்க, இப்போ நம்ம ஃபோட்டோ போட்டு யாராச்சும் நம்மளுக்கு வீடியோ அமிச்சா நம்மளுக்கே ஒரு செகண்ட் ஷாக்கிங் ஆகும்ல. அதே சமயத்தில் அந்த பெண்களை பற்றி யோசிச்சு பாருங்க, இவங்க வந்து ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. ஷாக் ஆனதுக்கப்புறம் இந்த கால் வந்துச்சுல, இந்த கால் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு வந்து இந்த வீடியோ வந்திருக்க மாதிரி தோணுதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோகிச்சு அந்த கால் வந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அந்த கால் வந்து போகல. சரி இந்த கால் எதனால் வந்துச்சு, delivery boy வந்து டெலிவரி பண்ணாப்புல ஃபுட் ப்ராடக்ட், ஸோ அதனால தான் அந்த கால் வந்து ரிவ்யூ கால்னு சொல்லிட்டு வந்துச்சு. இந்த டெலிவரி பாய்க்கு ஃபோன் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இந்த டெலிவரி பாய்க்கு ஃபோனை போடுறாங்க. அந்த ஃபோனை போட்டோடனே பத்து பதினஞ்சு ஃபோனு கழிச்சு தான், ஃபோனெல்லாம் மிஸ் பண்ணிட்டு தான் இந்த delivery boy ஃபோனை எடுக்கிறான். delivery boy ஃபோனை எடுத்தோன்னே இந்த அம்மா வந்து இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் வீடியோ வந்துருக்குது, இந்த ரிவ்யூ கால் வந்ததுக்கப்புறம் தான் இந்த வீடியோ வந்துச்சு, என்ன நடக்குது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா ஆரம்ப காலத்தில் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தானே வந்து பேசியிருக்கான். ஸோ இந்த அம்மா வந்து இவன் வந்து ஹெல்ப் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இவன் வந்து விஷயத்தெல்லாம் இந்த அம்மா வந்து கதறது இந்த விஷயத்தெல்லாம் கேட்டதுக்கப்புறம் சிரி சிரின்னு ஃபோனில் வந்து சிரிச்சுட்டு அந்த வீடியோ அனுப்பிச்சதே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கான். சொல்லிட்டு இந்த அம்மாட்ட ஏகப்பட்ட டிமாண்டை வச்சிருக்கான். என்ன டிமாண்ட் வச்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த வீடியோ என்கிட்ட இருக்குது, இந்த வீடியோ வந்து உன்னோட ஹஸ்பண்டு கிட்ட நான் அனுப்பிச்சேன்னா உன் ஹஸ்பண்ட் கிட்ட காட்டவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா வந்து பயமுறுத்திருக்கான். இந்த ஹஸ்பண்டை பற்றி இவன் வந்து சில டீட்டெயில்ஸ் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கான். எப்படி கலெக்ட் பண்ணியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்ப வீடியோ ஆரம்பத்தில் வந்து இந்த வீட்டுக்குள்ளே வந்து அந்த பொண்ணுக்கு வந்து விஷெல்லாம் பண்ணான்னு நான் சொன்னேன்ல, சாக்லேட்லாம் கொடுத்தான்னு சொன்னேன்ல, அந்த உள்ளே வந்த டைம்லேயே ஹஸ்பண்டோட ஃபோட்டோலாம் எங்கேயும் இருந்திருக்குது. அந்த ஹஸ்பண்ட் வந்து என்னென்ன வேலை பண்ணுறாரு, எப்போ இருப்பார் வீட்டில், எப்போ இருப்பார் மாட்டார் இருக்க மாட்டார் சொல்லிட்டு இந்த அம்மாட்ட எல்லா விஷயமும் கேட்டிருக்கான். இந்த அம்மாவும் சொல்லியிருக்குது. இதுக்கப்புறம் இவன் வந்து இந்த ஹஸ்பண்ட் கிட்ட, உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட இந்த வீடியோ காட்டினா உனக்கு எப்படி இருக்கும், இப்போ உங்கள் ஹஸ்பண்ட் வந்து உங்கள் வீட்டில் இல்லைன்னு எனக்கு தெரியும், நான் சொல்கிற மாதிரி செஞ்சேன்னா இந்த வீடியோ வந்து நான் யாருக்கிட்டையும் காட்ட மாட்டேன், உங்கள் ஹஸ்பண்ட்டையும் காட்ட மாட்டேன், உங்கள் ஃபேமிலி மெம்பர்கிட்டையும் காட்ட மாட்டேன், சொசைட்டி கிட்ட யாருக்கிட்டையும் இந்த வீடியோ வந்து காட்ட மாட்டேன், அதுக்கு நான் கேரண்டி அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா வந்து பிளாக்மெயில் பண்ணியிருக்கான். இப்போ இந்த பிளாக்மெயில் பண்ணதுக்கப்புறம் இந்த அம்மாவுக்கு சுத்தமாக புரியல, என்ன பண்ணுறது புரியல. இந்த அம்மா வந்து ஃபோனை கட் பண்ணிடுச்சு. அதுக்கப்புறம் ஹஸ்பண்டும் வந்துடுறாரு. இப்போ அந்த டைம்ல வந்து ஹஸ்பண்ட் வீட்டில் இல்லாமல் இருந்திருக்காரு, அது வந்து இவனுக்கு தெரிஞ்சிருக்குது. அதுக்கப்புறம் ஹஸ்பண்டும் வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த அம்மா பயத்திலே இருக்காங்க. திருப்பி ரெண்டு நாள் கழிச்சு ஹஸ்பண்ட் ஏதோ ஒரு வேலையா வீட்டை விட்டு வெளியில போயிடுறாரு. வெளியில போனதுக்கப்புறம் திருப்பி அவன் ஃபோன் அடிக்கிறான், உன் ஹஸ்பண்ட் வீட்டில் இல்லைல்ல, நான் சொன்னதை பற்றி யோசனை பண்ணி பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மாவுக்கு திருப்பி ஃபோன் பண்ணியிருக்கான். இந்த அம்மாவும் கதற கதறன்னு கத்திருக்காங்க. எவ்வளவோ ரிக்வஸ்ட் பண்ணி பார்த்துருக்கான், அவன் கேட்குற மாதிரி இல்லை. ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் நான் உன் கூட ஒன்றா இருக்கணும், அவ்வளோதான். உன் ஹஸ்பண்ட் இல்லாத போது சொல்லி, இப்போ உன் ஹஸ்பண்ட் வந்து வீட்டில் இல்லை, அதையும் எனக்கு தெரியும், பத்து நிமிஷம் டோரை திறந்து வை, நான் வந்து என் வேலையை முடிச்சுட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா வந்து பிளாக்மெயில் பண்ணியிருக்கான். சரி போய் தொலையுது, என்னதான் பண்ணுறது, வந்து காட்டுறேன் காட்டுறேன் எல்லாத்தையும் காட்டுறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இந்த அம்மாவை அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். அவன் என்ன டிமாண்ட் வச்சானோ அந்த டிமாண்டை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இவனை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டுருக்காங்க. இந்த அம்மாவோட பர்மிஷனோடய வீட்டுக்கு போயிருக்கான். இப்போ வந்து இவன் மட்டும் வீட்டுக்கு போகல, இப்போ இவன் மட்டும் வீட்டுக்கு போகல, இவனோட ஃப்ரெண்டு சுமன் மண்டல் அப்படின்னு சொல்லப்படக்கூட ஒரு ஃப்ரெண்டு, அவன் தான் பெயிண்டர், இவனையும் கூட்டிக்கிட்டு இந்த அம்மா வீட்டுக்கு போயிருக்கான். ரெண்டு பேரும் போயிட்டு இவங்க வந்து பெட்ரூமுக்கு போல போறாங்க. இந்த அம்மா வந்து சீரழிக்கிறான். இவன் சீரழிச்சிட்டு இந்த அம்மா கிட்ட அந்த வீடியோ காட்டினால எடிட்டட் வீடியோ, அதை வந்து அங்கே டிலீட் பண்ணிடுறான். டிலீட் பண்ணி முடிச்சுட்டு என்ன பண்றான்னு பார்த்தீங்கன்னா, திருப்பியும் வந்து அவன் இடத்துக்கு வந்துடுறான். வந்துட்டு ரெண்டு நாள் கழிச்சு இவங்க இந்த இந்த சுமன் மண்டலு ப்ளஸ் இந்த vishal Verma delivery boy இருக்காங்களா, இவங்க வந்து ஒன்றா இருந்ததை ஒரு வீடியோவாக பிடிச்சிக்கிட்டு அந்த வீடியோவை திருப்பி இந்த அம்மாக்கு அனுப்புறான். பாரு, அது வந்து எடிட்டட் வீடியோ, இது வந்து ஒரிஜினல் வீடியோ, இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா வந்து இந்த அம்மாட்ட வந்து காட்டியிருக்கான். காட்டி அந்த அம்மா வந்து பிளாக்மெயில் பண்ணியிருக்கான். என்ன பிளாக்மெயில் பண்ணியிருக்கான்னா, சேம் ஜஸ்ட் நான் கேட்குறப்பெல்லாம் நீ வந்து எனக்கு ஒத்துழைப்பு கொடு, ஏ கேட்குறப்பெல்லாம் கதவை வந்து திறந்து விடு, அவ்வளோதான், சிம்பிள், இது நமக்குள்ளே இருக்கும், இல்லாட்டி நான் இது வந்து வெளியில போட்டு காட்டிடுவேன், முக்கியமாக உன்னோட ஹஸ்பண்டை காட்டிடுவேன், ஓ சொசைட்டி மெம்பர்ஸ் ஃபேமிலி ஆளுகள்ட்டெல்லாம் காட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயமுறுத்திருக்கான், பிளாக்மெயில் பண்ணியிருக்கான். இந்த அம்மாவும் கேட்குறப்பெல்லாம் கதவை திறந்து விட்டுருக்குது. கதவை திறந்து விட்டு இவனுங்க ரெண்டு பேரும் வர்றது, இந்த அம்மா வந்து சீரழிக்குது. இது வந்து ரொட்டீனாக நடந்துகிட்டே இருந்திருக்கு. பேக் டு பேக் இந்த வீடியோவை காட்டி பிளாக்மெயில் இவங்க வந்து பண்ணியிருக்கானுங்க ரெண்டு பேருமே. இதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே போய் இந்த அம்மா வந்து இதுக்கு மேலே நம்மளால தாங்க முடியாது, இது வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம், இதை வந்து வெளியில் தெரியாத மாதிரி விசாரிக்க சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் போய் இந்த அம்மா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த அம்மா அந்த ரிக்வஸ்ட்டும் வைக்கிறாங்க, என் பேர் வந்து வெளியில் தெரியாமல் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிக்வஸ்ட் வைக்கிறாங்க.
ஆரம்ப கட்ட காலத்தில் வந்து போலீஸ் ஆளுங்க இது வந்து இந்த அம்மாவே யாரையோ யார் கூடயோ அஃபேரில் இருந்திருக்குது, அவனை வந்து மாட்டி விட்றக்காண்டி இந்த மாதிரி பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக விட்டுறாங்க. அந்த கேஸ் வந்து அசால்ட்டாக விட்டுறாங்க. ஃபர்ஸ்ட் நடவடிக்கை எடுக்கல, அதான் உண்மை. நடவடிக்கை எடுக்காத அந்த சமயத்தில் என்ன ஆகுதுன்னா, பேக் டு பேக் ஏகப்பட்ட ரிப்போர்ட் வந்து வருது. இந்த மாதிரி ஒரு delivery boy, இந்த மாதிரி ஒரு பெயிண்டர் வந்து என்னை வந்து இந்த மாதிரி பிளாக்மெயில் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா ஒரு அடையாளம்லாம் சொன்னாங்களே, பெயிண்டர் டெலிவரி பாய்ன்னு சொல்லிட்டு அதே அடையாளத்தை வந்து எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லா பொம்பளைங்க வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தி நாலு கேஸ் வந்து ரிஜிஸ்டர் ஆகுது. ரிஜிஸ்டர் ஆனதுக்கப்புறம் தான் போலீஸ் ஆளுங்க இன்வெஸ்டிகேஷன் வந்து பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த Vishal Verma ப்ளஸ் இந்த சுமன் மெண்டல் ரெண்டு பேர்த்தோட ஃபோட்டோ வச்சு அவனுங்க எங்கே இருக்கிறாங்கன்னு ட்ராக் பண்ணி அவனுங்க வந்து போய் பிடிச்சிடறாங்க. அந்த சமயத்தில் அவனுங்க எங்கே இருந்திருக்கானுங்கன்னா இன்னொரு பொண்ணோட சபலத்தில் வந்து இருந்திருக்கானுங்க, ஒன்றா இருந்திருக்கானுங்க. அந்த டைமில் வந்து ட்ரேஸ் அவுட் பண்ணி பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்டு வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிட்டதுக்கப்புறம் இவனுங்கள்ட்ட எதுக்குடா இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டால் இவனுக்கு என்ன சொல்கிறானுங்க, இல்லை இந்த மாதிரி பொம்பளைங்க வந்து எங்களே வந்து பிளாக்மெயில் பண்ணிக்கிறாங்க, அவங்க ஹஸ்பண்ட் இல்லாத சமயத்தில் வந்து என் கூட ஒன்றா இருங்கன்னு சொல்லிட்டு காசு கொடுப்பாங்க, அவனுங்க கேட்ட அவளுக்கு கேட்ட மாதிரி தான் நாங்கள் வந்து ஒன்றா இருந்திருக்கோம், எங்கள் மேலே எந்த ஒரு தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேவலமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்கானுங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தன் வந்து சாதாரண delivery boy, இன்னொருத்தர் வந்து ஒரு சாதாரண பெயிண்டர். இவனுங்களுக்கு எப்படி இந்த அளவுக்கு ஒரு மைண்டு போச்சு? ஒரு ரிவ்யூ கால் வந்து போகிற மாதிரி செட் பண்ணியிருக்கானுங்க. அந்த ரிவ்யூ காலில் அவங்களோட வீடியோ ஃபோட்டோ வந்து எடுத்திருக்கானுங்க, அதை வந்து மார்க் பண்ணியிருக்கானுங்க, எடிட் பண்ணியிருக்கானுங்க, அதை வச்சு பிளாக்மெயில் பண்ணியிருக்கானுங்க. கேட்குறதுக்கு வீடாக இருக்குல்ல, ஒரு சாதாரண delivery boy பெயிண்டர் இந்த மாதிரி ஒரு திருட்டு வேலையை, ஒரு கேவலமான வேலையை பண்ணியிருக்கானுங்க. இதுக்கப்புறம் தான் அந்த போலீஸ் ஆளுங்க அவனுங்களை அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அவனுங்க கிட்ட இருந்த ஃபோன்லலாம் ஏகப்பட்ட வந்து ஏகப்பட்ட பேத்தோட வீடியோஸ் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட அறுபத்தாறு பொண்ணுங்களோட ஒன்றா இருந்த வீடியோஸ் இருந்திருக்குது. அதுக்கப்புறம் தான் இது வந்து அறுபத்தாறு பொண்ணுங்களை சீரழிச்சாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேஸாக ஃபைல் ஆகுது. பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்போ தான் இவனுங்களை வந்து அரெஸ்ட் பண்ணுறானுங்க. ஆனால் இது வரைக்கும் இன்வெஸ்டிகேஷன் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இன்னும் ஒரு ப்ராப்பரான ஜட்மெண்ட் வரலன்னு சொல்லிட்டு எந்த ஒரு ப்ராப்பரான ரிப்போர்ட்டும் இன்னும் வரல. சரி, இப்போ முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஏகப்பட்ட வீடியோஸ்லாம் ஆல்ரெடி சொல்லிட்டேன். உங்களோட பயத்தை யூஸ் பண்ணி தான் அவனுங்க வந்து ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய பர்சன் வந்து உங்களை வந்து பிளாக்மெயில் பண்ணுறாங்க. தயவு செஞ்சு எவனாச்சும் ஒருத்தன் வந்து உங்கள்கிட்ட இந்த மாதிரி வீடியோ இருக்குது, இந்த மாதிரி ஒன்று வந்து தப்பாக நான் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து காட்டி பயமுறுத்தினா நேரில் வந்து வந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவனோட செவுல்லையே ரெண்டை விட்டுட்டு நீங்கள் வந்து மூவ் ஆனாங்க. இல்லாட்டி ஆன்லைனில் வந்து எவனாச்சும் ஒரு வீடியோ அனுப்பிச்சு இந்த மாதிரி என்கிட்ட வீடியோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பிளாக்மெயில் பண்ணானுங்களா, அந்த நம்பர் வந்து பிளாக் பண்ணிவிட்டு அடுத்தது மூவ் ஆனாங்க. ஏன்னா இவனுங்கெல்லாம் ஒரு கேவலமான ஆளுங்க, அவனுங்களால ஒன்றும் பண்ண முடியாது. மிஞ்சி மிஞ்சி போனால் நாலு பேர்த்திட்ட காட்டுவானுங்களா, அது ஒரு ஃபேக்கான வீடியோடான்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து மூவ் ஆனாங்க. ஏன்னா நீங்கள் அந்த தப்பு பண்ணலை, அதுக்கப்புறம் எதுக்கு நீங்கள் பயப்படுறீங்க? உங்களோட பயத்தை தான் அவனுக்கு வந்து பயன்படுத்திக்கிறானுங்க, யூஸ் பண்ணியிருக்கானுங்க. ஏன்னா பொள்ளாச்சி கேஸ்லேயும் இதான நடந்துச்சு. இங்கே வந்து ஒரு நாலஞ்சு பேர் பண்ணானுங்க, இங்கே வந்து இந்த ரெண்டு பேர் சாதாரண delivery boy பெயிண்டர் வந்து பண்ணியிருக்கானுங்க. இவனுங்களாம் என்ன பண்ணுறது, நடு ரோட்டில் நிற்க வச்சு சுடணும், அதான் எனக்கு சொல்ல தோணுது. இவனுங்களுக்கும் அம்மா இருப்பாங்க, தங்கச்சி இருப்பாங்க. இந்த மாதிரி பொண்ணுங்களை வந்து எப்படி சீரழிக்குன்னு சொல்லிட்டு இவனுக்கு மனசில் தோணுது, எப்படி வந்து என்ன வருதுன்னு சொல்லிட்டு எனக்கு சுத்தமாக புரியல. அவ்வளோதான் இன்னைக்கு வீடியோ. இதை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணிட்டேன். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Till then take care, bye.